Oh, how sweet. அங்கே நடந்த பொம்மலாட்டம் ரொம்ப வண்டர். எப்படி மேன் அந்த பொம்மை எல்லாம் அவ்வளவு அழகா தானா ஆடுது?
தானா ஆடல மேடம், ஒரு மனுஷன் கையில கைத்தை கட்டி மரவுல நின்னு பொம்மைங்களை ஆட்டுறான். அவன் ஆட்டுறபடி எல்லாமே ஆடுது.
ஐ சி, கையிலே கயத்தை கட்டி பொம்மைங்களை ஆட்டுறானா?
எஸ் எஸ், அவங்க இந்து தர்ம சாஸ்திரமே கயத்துல தான் இருக்குது.
எப்படி மேன்?
அவங்க பகவான் அவர் கையில கைத்தை கட்டிக்கிட்டு மனுஷன்கிற பொம்மைங்களை உலகத்துல ஆட விடுறாராம். சொல்றபடி ஆடலைன்னா யமன் கையில இன்னொரு கைத்தை கொடுத்து உசிரைய இசுறாராம்.
You are correct. அவங்க கயத்தை நம்பிதான் வாழ்றாங்க. நான் கூட பாத்துக்கிறேன். இந்து கல்யாணத்துல ஆம்பளை கையிலே ஒரு கயத்தை கொடுத்து பொம்பளை கழுத்துல கட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் புருஷன் பஞ்சாதி ஆவுறாங்க.
அது மட்டும் இல்ல மேடம், அவங்க ஆளுங்கள்ல யாராவது பொய்க்கு சொன்னா இன்னாமேன் கயிறு திரிக்கிறே அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஓ, இதெல்லாம் எங்க மேன் படிச்சே?
உனக்கு தெரியாம நைட்லயே படிச்சேன்.
என்ன மேன் என் கையில கயிறு திரிக்கிறே?
<laughs>
சிரிக்காத மேன், உன் ஃபேஸ்க்கு சிரிப்பு நல்லா இல்ல. கமான், இன்னும் சுத்தி பாக்குவோம். Come on baby.
Kankaatchi க்கு வந்திருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, கண்ணுக்கு காட்சியான கலை நிகழ்ச்சிகளை காண தவறாதீர்கள். நம் தமிழ்நாட்டைச் சேர்ந்த கலை தம்பதிகள் மதன் மோகினி தியேட்டர்ஸ் என்ற குழுவினர்கள் சிலோன், சிங்கப்பூர், பர்மா முதலிய நாடுகளுக்கு சென்று வெற்றி கொடி நாட்டி திரும்பியவர்கள். இன்று இங்கே பல மேலை நாட்டு நடனங்களை உங்கள் முன் நடத்தி காட்டப் போகிறார்கள். காண தவறாதீர்கள்.
ஏன் மேன் இவங்க என்னத்துக்கு நம்ம ஃபாரின் டைப் டான்ஸ் எல்லாம் ஆடி கஷ்டம் கொடுக்கறாங்க? அவங்க ஆட்டம் எல்லாம் அவங்களுக்கு ஆட தெரியாதா?
அது இல்ல மேடம், நாம அவங்க டைப் மியூசிக் எல்லாம் லைக் பண்ற மாதிரி அவங்க நம்ம டைப்பை ஃபாலோ பண்றாங்க. அதுல ஒண்ணும் தப்பில்லை. வா போய் பாக்குவோம்.
ஹாய் பேபி, இங்க வந்து சித்தி குத்துட்டியா?
ஹாய், நீயும் சிட்டிங் கொடு.
ஐ சே டியர், இங்கே இப்போ ஆட்டம் காட்ட போறவங்க தமிழ்நாட்டுல பிறந்து வந்தவங்கன்னு வெளியே ஸ்பீக்கர்ல சொன்னாங்களே, நம்ம ஃபாரின் டைப் டான்ஸ் எல்லாம் இவங்க நல்லா ஆடுவாங்களா?
இங்க இப்போ எல்லாரும் நம்ம டான்ஸ தான் ஆடுறாங்க. அவங்க ஆட்டத்தை மறந்தே புட்டாங்க,
ஏன் அப்படி புட்டாங்க?
புரிக்கல புட்டுட்டாங்க.
ஐ சி, புட்டுட்டாங்களா?
சென்னை Kankaatchi யில் அமைந்திருக்கும் நடன அரங்கிற்கு விஜயம் செய்துள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, நமது நாட்டின் கலையுலக தம்பதிகளான மதன் மோகினி இருவரும் பல மேலை நாட்டு நடனங்களை உங்கள் முன் அற்புதமாக நடத்தி காட்டப் போகிறார்கள். கண்டு மகிழுங்கள். வணக்கம்.
துள்ளும் மங்கை முகம் அள்ளித்தந்த சுகம், துள்ளும் மங்கை முகம் அள்ளித்தந்த சுகம், சொல்ல சொல்ல தினம் மெல்ல மெல்ல மனம் நினைத்தாலே இன்பம் பொங்குமே. நிலையான காதல் வெல்லுமே, என்றும் நிலையான காதல் வெல்லுமே.
வண்ணப் பெண்ணின் உடை அன்னம் போலே நடை, வண்ணப் பெண்ணின் உடை அன்னம் போலே நடை, மின்னல் மின்னும் இடை இன்னும் என்ன தடை, பொன்னான நேரம் அல்லவா, புது பாடம் நான் சொல்லவா, இன்று புது பாடம் நான் சொல்லவா.
பேபி டியர், நம்ம பேபி ஏன் இப்படி சத்தம் குடுக்குது?
இப்படிப்பட்ட ஆட்டம் எல்லாம் நம்ம ஆளுங்க ஆடி ஆடி அது நிறைய பாத்துக்குது. இந்த மாதிரி மியூசிக் எல்லாம் நம்ம வீட்டுல சும்மா கேட்டு கேட்டு அதுக்கு போர் அடிச்சு போச்சு. சோ புதுசா வேறே டைப் மியூசிக் வேணும்னு கேக்குது.
இல்ல மேன், அதுக்கு புடிச்சு போச்சு. சத்தம் கொடுத்து சந்தோஷம் காட்டுது.
சந்தோஷம் காட்டல, பின்னால் பாரு வால் ஆட்டல.
Baby dear, don't cry, don't cry. Next item உனக்கு பிடிச்சமான் தான் இருக்கும். வெயிட் பண்ணி ஆட்டம் பாரு.
கன்னங்கள் தங்க கிண்ணமே என் மன்னவா, எண்ணங்கள் கொஞ்சம் மஞ்சமே. கன்னங்கள் தங்க கிண்ணமே என் மன்னவா, எண்ணங்கள் கொஞ்சம் மஞ்சமே.
சித்திர சின்னமே தித்திக்கும் சொந்தமே, சித்திர சின்னமே தித்திக்கும் சொந்தமே,
தேனூரும் மலராக உறவாடுவோம்,
தேனூரும் மலராக உறவாடுவோம்.
துள்ளும் மங்கை முகம் அள்ளித்தந்த சுகம், சொல்ல சொல்ல தினம் மெல்ல மெல்ல மனம்
நினைத்தாலே இன்பம் பொங்குமே, நிலையான காதல் வெல்லுமே, என்றும் நிலையான காதல் வெல்லுமே.
Baby, hi baby.
Sir, அங்க டான்ஸ பாக்குறதா இல்ல உங்க நான் சட்டத்தை கேட்கறதா?
Oh sorry baby, ஏன் இப்படி கஷ்டம் கொடுக்குறே?
கஷ்டம் இல்லை, அதுக்கு இந்த டான்ஸ் இஷ்டம் இல்லை.
இஷ்டம் இல்லைன்னா எழுந்துட்டு போக முடியாது சார். ஏன் சார் டிஸ்டர்ப் பண்றீங்க?
Excuse me. ஏய் பேபி, நீ ஏன்டா கத்துறே? ஐயாவும் கத்துறாரு, சும்மா இரு.
அவரை சொல்லிட்டு நீ ஏன் மேம் கத்துறே?
வேற என்ன செய்யும்?
உட்காரு, ஆட்டம் பாரு.
அப்புறம்